சம்மந்தமில்லாத ஒருவரோட நட் நண்பர்களோடோ இல்லை பழகிகளோடோ தாய் தந்தையை பிரிந்து இருந்தா இருந்தாங்கனாலே அது லிவிங் டுகெதர் தான்.
ம்.
அதற்கு காரணம் என்னென்னா வாஸ்து அமைப்பானா கண்டிப்பாக வாஸ்து அமைப்பு தான்.
அதுக்கு வந்து வீட்டினுடைய அமைப்பு தான் காரணமாக இருக்கா சார்?
கண்டிப்பாக நிறைய இடங்களை பார்க்குறோமே.
ம்.
ரோடு குத்தல், ரோடு பார்வை, தென்கிழக்கு தலைவாசல் இருந்துச்சுன்னா அவங்க வந்து திருமணத்தில் பெருசாக விருப்பம் இருக்கிறதில்ல.
ம்.
வடமேற்கு தவறு இருந்துச்சுன்னா தவறான தொடர்புகள், தவறான நபர்களை நம்பி போய் ஏமாந்துறது, பொருளாதாரத்தை ஏமாந்துறது, வாழ்க்கையை ஏமாந்து, அது பெண்களோ ஆண்களோ இருவருக்குமே பொருந்தும்.
ம்.
இப்போ ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில் தலைவாசலோ இல்லை தென்மேற்கு பகுதி ரோடு குத்தலோ இல்லை தென்மேற்கு வாஸ்து தவறான வெட்டுப்பட்ட அமைப்போ இல்லை தென்மேற்கு பகுதியில் ஒரு வாஸ்து தவறான அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே குழந்தை பெற்றுக்கிறதுல விருப்பம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாஸ்து வந்து ஒரு ஒரு அமானுஷ்யம், ஒரு அற்புதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில இடத்துல நாங்கள் பார்ப்போங்க. அவருக்கு வந்து மூன்று மனைவிகள். அந்த மூன்று மனைவிகளுமே இன்றைக்கி அவர் கூட இல்லை.
என்ன காரணத்துக்காக சார்?
இப்போ அதுதான், இப்போ வடகிழக்கு அவர் வீடு வந்து மூடப்பட்ட வீடு. அதே மாதிரி நம்ம வடகிழக்கு மூடப்பட்டாதான் ஒரு மனிதனுக்கு மூளை கவுந்துங்க. சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லுவோமா. வடகிழக்கு அடைப்பட்ட வீடாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொரு கோயில் கோயிலாக அலைவாங்க. உங்களுக்கு இந்த பேய், பிசாசு, பிளாக் மேஜிக்கு, செய்வினை, பில்லி சூனியம், இந்த மாதிரி எந்த ஒரு திங்கிங்குமே உங்களுக்கு வராது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ சர்க்குரு வாஸ்துவினுடைய நிறுவனர் சுபவாஸ்து கர்த்தா மங்களம் thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், வந்து வாஸ்து ரீதியாக வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து மக்கள் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
அது எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய திருவருள் வாயிலாக நிறைய பதில் சொல்லியிருக்கீங்க சார்.
ம். நிச்சயமா.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருடைய வீடுகளுக்கு டைரக்டாக விசிட் பண்ணி அந்த வாஸ்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செஞ்சு நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கொடுத்துருக்கீங்க சார்.
ம். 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 ம்.
இப்போ நான் கேட்க போற கேள்வியுமே வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும் சார். ஏன்னா வந்து ஆஹ் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஆஹ் மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க உரிமை அப்படின்னு சொன்னாலுமே கூட தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்குமே இந்த ஒரு வார்த்தை கேட்கும் பொழுது முகசுளிப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பா ஏற்படும் சார்.
ம். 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 ம்.
ஆஹ் இந்த லிவின் அப்படின்ற ஒரு வார்த்தை சார், லிவின் டுகெதர்ல இருக்கக்கூடிய ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், அவங்கள பெத்தவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமாக தான் இருக்குது சார்.
ம். ம். ம்.
அது சட்டப்படி உரிமைகளாக இருந்தாலுமே கூட பெற்றோர்களுக்கு அது ஒரு வலியை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் சார் இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான ஒரு காரியங்கள் நடக்கிறதுக்கு வாஸ்து ஒரு காரண காரியமாக இருக்குமா சார்?
ம். இது நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்குது இந்த வாஸ்துல.
ம்.
அதில் இதுவும் ஒரு சந்தேகமாக தான் நான் எடுத்துக்கிறேன். வாஸ்துப்படி ஒரு வீடு கட்டிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும்.
ம்.
ஆனால் வாஸ்து தவறான வீடுகள் அப்படிங்கிறது நிச்சயம் கெடுபலனை கொடுக்கும்.
ம்.
இதற்கு எடுத்துக்காட்டு நீங்கள் கேட்ட கேள்வி தான். ஒரு பெண்மணி வீட்டை விட்டு பிரிந்து வேறொரு ஆணோடு சம்பந்தமில்லாத ஒருவரோட நட் நண்பர்களோடோ இல்லை பழகிகளோடோ தாய் தந்தையை பிரிந்து இருந்தாங்க இருந்தாங்கனாலே அது லிவிங் டுகெதர் தான்.
ம்.
அதற்கு காரணம் என்னென்னா வாஸ்து அமைப்பானா கண்டிப்பாக வாஸ்து அமைப்பு தான்.
ம்.
வாஸ்து தவறான வீடுகள் அப்படிங்கிறது அந்த பெண்மணியை அந்த வீட்டில் வச்சுக்கிறது இல்லை.
ம்.
அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தவறான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போது சமீபத்தில் பார்த்திங்கன்னா பெங்களூரில் இது அதிகமாக இருக்குது.
ம்.
அதே போல் சென்னையிலேயும் ஒரு ரெண்டு மூணு வீடுகள் நான் பார்த்தேன். பெங்களூரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீடுகளுக்கு மேலே இது தொடர்பான வீடுகளை பார்த்தோம். போன உடனேவே அந்த வீட்டை நம்ம பார்த்த உடனேவே வீட்டில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட நம்ம சொல்லிடுறோம். ஸோ அவங்க அவங்களோட தாய் தந்தையோட மனநிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு வேதனையான ஒரு மனநிலைங்க.
ம்.
ஒரே ஒரு பெண் குழந்தை, அவங்க வந்து பல கோடி அதிபதி. அவங்க வந்து இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஸ்டீஜ் குரூப்புங்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட், மிகப்பெரிய ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா வடமேற்கு வடக்கு வாசல், அதுபோல் தென்கிழக்கு கிழக்கு வாசல், வடகிழக்கு திசை வந்து பார்த்திங்கன்னா மூடப்பட்ட அமைப்பு, மாடி படிக்கட்டு லிஃப்ட் ரெண்டுமே வடகிழக்கு திசையில் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த வீட்டில் பிறந்த பெண்மணி ஒரே ஒரு பெண் குழந்தை தான். அந்த பெண் குழந்தை பார்த்திங்கன்னா படிப்பில் நம்பர் ஒன். ஒரு ரூம், ஒரு அறை முழுவதுமே பதக்கங்கள் தான்.
ம்.
ஒரு கட்டத்தில் அந்த பெண்மணி கல்லூரிகள் முடித்ததுக்கப்புறம் அந்த கல்லூரியில் படித்த ஒரு ஒரு நபரோட விருப்பப்பட்டு அவங்களோட போய் தங்கிட்டாங்க. இப்போ மூன்று ஆண்டுகள் ஆகுது.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் அவங்க அப்பா அம்மா கூட பேச்சுவார்த்தையே இல்லை.
ம்.
மாதம் ஒருக்காவோ மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ அவங்க அம்மா அம்மாவுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு நல்லா இருக்காங்களா இல்லையான்னு கூட அவங்க எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இப்போ மாதம் வந்து ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய நிறுவனத்தில் மாதம் ஒரு மூணு லட்ச ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வர்றதில்ல. வீட்டுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு.
ம்.
அப்போது வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மா அவங்க கூட நான் வீட்டை பார்த்துட்டு இந்தந்த தவறுகள் இருக்கும், இதனால தான் இப்படி பாதிப்புகள் கொடுக்குன்னு சொன்னோடனே அவங்க கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. அப்போது அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, அவங்க விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை.
ம்.
ஆனால் திருமணம் பண்ணிக்கிட்டு யார் கூட இருக்க விருப்பப்படுறாங்களோ அவங்களேவே திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களோட இருந்துக்கிட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருமணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். இந்த மாதிரி திருமணத்துல விருப்பம் இல்லாத ஒரு சூழல்ல வந்து ஆண்களும் ஃபேஸ் பண்றாங்க சார்.
ம். ம்.
அதே நேரத்துல பெண்களும் வந்து ஃபேஸ் பண்றாங்க.
ம்.
ரெண்டு பேருமே வந்துட்டு எனக்கு திருமணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு முப்பது வயசை தாண்டி நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் சார்.
ம். ம்.
அதுக்கு வந்து வீட்டினுடைய அமைப்பு தான் காரணமாக இருக்கா சார்?
கண்டிப்பாக நிறைய இடங்களை பார்க்குறோமே.
ம். என்ன அமைப்பு காரணமா இருக்கு சார்?
இப்போது ஒரு வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி ரோடு குத்தல், ரோடு பார்வை, தென்கிழக்கு தலைவாசல் இருந்துச்சுன்னா அவங்க வந்து திருமணத்தில் பெருசாக விருப்பம் இருக்கிறதில்ல.
ம். ம். ம்.
இன்னொன்று வடமேற்கு தவறு. வடமேற்கு தவறு இருந்துச்சுன்னா தவறான தொடர்புகள், தவறான நபர்களை நம்பி போய் ஏமாந்துறது, பொருளாதாரத்தை ஏமாந்துறது, வாழ்க்கையை ஏமாந்து, அது பெண்களோ ஆண்களோ இருவருக்குமே இதை பொருந்தும், ஏமாந்துடுறாங்க.
ம். ம்.
அப்புறம் இது ரெண்டுமே ச தவறாக இருக்கிறப்போ இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலும் இந்த தென்மேற்கு வாஸ்து தவறு அந்த வீட்டிலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து வாழ்கிறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க.
ம். ம்.
அப்போது நீங்கள் ஒரு வீடுன்னு எடுத்துட்டால் ஒரு பகுதியை மட்டும் நீங்கள் வந்து இதுக்கு சொல்லவே முடியாதுங்க. அப்போ எல்லாருமே வந்து வடமேற்கு தவறாக இருந்தால் அவங்க தப்பான கேரக்டராக இருப்பாங்க,
ம்.
அப்போது தென்மேற்கு இருந்தால் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது அப்படி கிடையாது.
ம்.
இது ஒன்றோடொன்று தொடர்புடையது. இது ஆணுக்கும் பெண்ணுக்குமானது தானே. அப்போ ரெண்டு திசையும் தானே எடுக்கணும்.
ம்.
இப்போ வடகிழக்கும் தென்மேற்கும் ஆணுக்குங்கிறோம், வடமேற்கும் தென்கிழக்கும் பெண்ணுக்குங்கிறோம்.
ம்.
அப்போ இந்த இந்த இரண்டு திசைகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். அப்போ இது எல்லாத்தையுமே முழுமையாக பார்த்து அதை வந்து வாஸ்துப்படி அமைச்சிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பொண்ணு திரும்ப வரும்.
கண்டிப்பா சார்.
சமீபத்தில் நாங்கள் ஒரு வீடு பார்த்துட்டு நீங்கள் வாஸ்துப்படி மாற்றி அமைங்கன்னு சொல்ல மாற்றி அமைச்சாங்க.
ம்.
மாற்றி அமைச்சு ஒரு வாரத்துலேயே அந்த பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்கா உங்களுக்கு.
சார், இப்ப வந்து திருமணம் பண்ணாம லிவிங் டுகெதர்ல இருக்கிறத நம்ம வந்து பத்தி பேசணும் சார்.
ம்.
அதுக்கு வாஸ்து அமைப்பு எந்த அளவுக்கு காரணமா இருக்கு அப்படின்றதையும் சொன்னீங்க சார்.
ம். ம். ம்.
இப்ப வந்து திருமணம் ஆனதுக்கு பிறகும் வந்து நிறைய அ, கணவன் மனைவிகள் வந்துட்டு எனக்கு குழந்தைகளே வேண்டாம், நாங்களே குழந்தை, எங்களுக்கு ஏன் குழந்தை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நாங்க ஃபாலோ பண்ண போறோம்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து எங்களுடைய எக்ஸ்பென்ஸுக்கே எங்களுடைய சம்பாத்தியம் அப்படின்றது சரியானதாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்கு வைக்கிறாங்க சார்.
ம். ம்.
இருந்தாலும் அந்த மனநிலைக்குமே வந்து வாஸ்து ஒரு காரணமாக அமையுமா சார்?
ம். ஆமாங்க.
ம்.
இப்போ ஒரு வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில் தலைவாசலோ, இல்லை தென்மேற்கு பகுதி ரோடு குத்தலோ, இல்லை தென்மேற்கு வாஸ்து தவறான வெட்டுப்பட்ட அமைப்போ, இல்லை தென்மேற்கு பகுதியில் ஒரு வாஸ்து தவறான அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே குழந்தை பெற்றுக்கிறதுல விருப்பம் பட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால எப்போவுமே வீட்டுக்கு நான்கு திசைகளுமே சரியாக இருக்கணுங்கிறோம். இப்போ வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த நான்கு திசைகளையுமே சரியான முறையில் அமைச்சிக்கிறது தான் ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்கும். வெறும் மகிழ்ச்சி மட்டும் இருந்தாலும் வேஸ்ட்டு தான், பணம் மட்டும் இருந்தாலும் வேஸ்ட்டு தான். குடும்ப உறவுகள்னு வேணும் இல்லைங்களா? இப்போ இன்றைக்கி வந்து வயசு கம்மியாக இருக்குது, இவங்க இப்படி இருந்துடுறாங்க. ஃப்யூச்சரில் வந்து வயசான காலத்தில் இவங்க யார் பார்த்துக்குவா?
கண்டிப்பா சார்.
ஸோ எல்லாத்தையுமே சரியான முறையில் பார்த்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வெற்றி அடையலாமுங்க.
கண்டிப்பா சார்.
ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் சமுதாயத்தினருக்கு வேணா அந்த ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய விஷயங்கள் மேல நாட்டம் இருக்கலாம், இல்ல அது வந்து சட்டமாவும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசலாம்.
ம். ம்.
இருந்தாலும் அவங்க பெத்தவங்களுக்கு அந்த வலி அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அது வலியை கொடுக்கறது வாஸ்து அப்படிங்கிறப்ப வந்து அது இன்னுமே ஆச்சரியமாக இருக்கு சார்.
ம்.
இப்போ வந்து இதுக்கெல்லாம் வாஸ்து காரணமா இருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதுக்கெல்லாம் கூட வாஸ்து காரணமாக அமையும் அப்படின்னு நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கலாம்.
ஆமாங்க. ம். ம்.
அந்த விஷயத்த நம்ம யோசிச்சிருக்க கூட மாட்டோம்.
ம். ம்.
இதுக்கும் வாஸ்துக்கும் என்னப்பா சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஒதுக்குன சில விஷயங்கள் கூட அந்த வாஸ்து குறைபாட்டுக்கு ஒரு காரணமா வந்து நிற்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்ல முடியுமா சார் எங்களுக்கு?
ஆமாங்க. ஆ <clears throat> இப்போ நீங்கள் என்ன எதனால நடக்குதுன்னு தெரியறது இல்லைங்களா?
ம்.
இப்போது உங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஏன் பிரச்சனை நடக்குது?
ம்.
இப்போது சாதாரணமாக எல்லா வீட்லேயுமே எல்லா பிரச்சனையும் நடக்கிறது இல்லைங்க.
கண்டிப்பா.
அப்போது பிரச்சனைகள் வர்றப்ப நம்ம வாஸ்து எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்தா முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ இதே மாதிரி தான் ஒரு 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 சில இடங்கள்லையுமே பார்த்தோம். அதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாஸ்து வந்து ஒரு ஒரு அமானுஷ்யம், ஒரு அற்புதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில இடத்துல நாங்கள் பார்த்தோங்க.
சரி, இப்போ வந்து நீங்க சொன்னோன்னே தான் இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் சார்.
என்ன? ம். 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 ம்.
அமானுஷ்யம் அப்படின்றது வாஸ்து குறைபாடு இருக்கக்கூடிய வீடுகள்ல அமானுஷ்யத்தினுடைய நடமாட்டங்கள் கூட நம்மளால உணர முடியுமா சார்?
ம். ம். <clears throat> இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. நானும் என் டீம் நண்பரும் வேதாரண்யம் பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தோம்.
ம். ம். ம்.
அங்கே அவருடைய தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குறி சொல்கிறது.
ம்.
அவர் வந்து அந்த குறி சொல்கிறத விழாவையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக நடத்துவாங்க.
ம்.
அவர் அருவா மேலே தான் நடந்து வந்து குறி சொல்லுவார்.
ம்.
அவருக்கு வந்து மூன்று மனைவிகள். அந்த மூன்று மனைவிகளுமே இன்றைக்கி அவர் கூட இல்லை.
என்ன காரணத்துக்காக சார்?
இப்போ அதுதான், இப்போ வடகிழக்கு அவர் வீடு வந்து மூடப்பட்ட வீடு.
ம்.
வடகிழக்கு மூடப்பட்டு தென்மேற்கு வந்து வாசல். வடமே வடகிழக்கு மூடப்பட்டாலே அங்கே வந்து உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ஒரு அமானுஷ்யங்களை தான் விரும்பும். அதே மாதிரி நம்ம வடகிழக்கு மூடப்பட்டால் தான் ஒரு மனிதனுக்கு மூளை குழம்புமா, சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லுவோமா.
ம்.
அப்புறம் அறிவில் வந்து ரொம்ப உச்சமான அறிவு, ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், இல்லாத ஒன்றை கற்பனையாக சொல்கிறது, இது எல்லாமே வடகிழக்கு திசைக்கானது.
ம்.
அந்த வடகிழக்கு திசை தவறாக இருந்தால் திருமணமே நடக்காதுங்க. ஆனால் அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா அமானுஷ்யங்களும் அற்புதமாக இருக்கும்.
ம்.
அப்போ திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா வடகிழக்கு தான்.
ம்.
இந்த அமானுஷ்யம் அப்படின்னாலே வடகிழக்கு. வடகிழக்கு அடைப்பட்ட வீடாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொரு கோயில் கோயிலாக அலைவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அப்படி தான் தேடல்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறக்காக தேடுறது. ஸோ வீட்டினுடைய வடகிழக்கு சரியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த பேய், பிசாசு, பிளாக் மேஜிக்கு, செய்வினை, பில்லி சூனியம் இந்த மாதிரி எந்த ஒரு திங்கிங்குமே உங்களுக்கு வராது. வடகிழக்கு தப்பான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா இதெல்லாம் தேடி ஒருவர் பயணப்படுவார்.
கண்டிப்பா சார்.
ம்.
அதே மாதிரி வந்து எந்த இடத்துல நெகட்டிவ் இருக்கோ அதே இடத்துல பாசிட்டிவும் இருக்கும்.
ம்.
வாஸ்துல வந்து நெகட்டிவையும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியும், பாசிட்டிவையும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியும் அப்படின்றது தெரியும் சார்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக. ம். ம்.
அப்படிங்கிறப்போ ஒரு வீட்டில் தெய்வீக கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னா எந்த வாஸ்து அமைப்பு இருக்க வீட்டில் அந்த தெய்வ கடாட்சம் அப்படின்றது எப்பவுமே நிறைஞ்சிருக்கும் சார்?
ம். இல்லை, வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதுவே தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம். என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம், நீங்கள் எப்போ உங்களுக்கு ஒரு தெய்வத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா தெய்வத்தை தேடி நீங்கள் போங்க.
ம்.
ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு நான் வழிபாடு பண்ணி தெய்வம் உங்கள்கிட்ட வரும்னு ஏன் நினைக்கிறீங்க?
ம். ம்.
நீங்கள் அதை தேடி போங்க. வீட்டில் வந்து உங்களோட மன திருப்திக்காகவும் மனதை ஒருநிலைப்படுத்துவதும் தான் கோயிலுங்க.
ம்.
கோயில் அப்படின்னா மூணே மூணு விஷயம்: ஒளி, ஒளி, ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறம் சவுண்டு தெரப்பி.
ம்.
இந்த விஷயந்தான் நம்ம கோயில்கள் எடுத்துக்கிறோம். அந்த கோயில்கள் இதை மூணையுமே எடுத்துருங்களேன், அந்த கோயில்கள் யாராச்சும் போக முடியுமா? பார்க்க முடியுமா? எதுவுமே இருக்காது. ஒரு கோயிலில் போனாங்கனாலே தீபம் ஏற்றணும், மணி அடிக்கணும், சவுண்டு, ஓகேங்களா? அப்போது இன்னொன்று நம்மளுடைய விசாலம், அங்கே இருக்கக்கூடிய சிலைகள், இது மூணுமே ஒன்று இல்லை ஒரு இடத்துல.
ம்.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் போய் தெய்வ வழிபாடு வச்சுக்குவீங்களா?
அந்த மாதிரி நிறைய கோயில்கள் வந்து கைவிடப்பட்ட கோயில்களை நம்ம பார்க்குறோமே சார்.
ஆமாம், கைவிடப்பட்டது இல்லைங்க. ம நம்ம நினைக்கிறது வந்து என்னென்னா, அங்கே போய் நடக்கும், இந்த கோயில் இது இருக்குது அது இருக்குன்னு என்னென்னமோ நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கு போனால் பணம் கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் திருமணம் நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் சொத்து சேரும்னு நம்ம வந்து ஒரு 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 விதமான கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இது எல்லாமே ஒரு தெரப்பி தான் அது.
ம். அந்த தெரப்பி தெய்வத்துக்கு கூட தேவைப்படுமா சார்? ஏன்னா நிறைய கோவில்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபலமா இருக்க கோயில்கள்லாம் வந்துட்டு ஆறு கால பூஜைகள் நடக்கும், நிறைய விதவிதமான பிரசாதங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், பக்தர்கள் வந்த மணியமா இருக்கட்டும், ஒரு பக்தி நிறைஞ்சிருக்கும் சார்.
கண்டிப்பாங்க. ம். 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 ம்.
ஆனா நிறைய கோயில்கள் பாருங்க, ஆயிரம் ஆயிரம் வருஷத்து பழமையான கோயில் அப்படின்னுவாங்க, அங்க ஒரு விளக்கத்துறதுக்கு கூட ஆள் இல்லாம இருப்பாங்க.
ம். உண்மைதாங்க.
அப்படிங்கிறப்போ அந்தக்குமே வந்து வாஸ்து ஒரு காரணமாக அமைதா சார்?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது.
ம்.
நீங்கள் <clears throat> வாஸ்துப்படி அமைந்த கோயில்கள் அனைத்துமே மிக பிரம்மாண்ட பிரபலியமாக இருக்குது இன்றைக்கி.
ம்.
வாஸ்து தவறாக கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு நேர பூஜைக்கும் கூட வழி இல்லாத இருக்குது.
இப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துக்கோங்களேன், அது வந்து நான்கு பக்கமுமே வாசல்கள் இருக்கக்கூடிய அது கோயில்கள் கோயில் தான்.
ம்.
அதில் தென்கிழக்கு திசையில் தான் பார்த்திங்கன்னா தாமரை குளம் இருக்கும்.
ம்.
தென்கிழக்கு கிணறு, தென்கிழக்கு பள்ளம், தென்கிழக்கு ஆழ்துளை கிணறு இது போல் இருந்துச்சுனாலே அங்கே ஆண்கள் பாதிக்கப்படுவாங்க, பெண் ஆட்சி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொன்று, அங்கே பெண்களும் பாதிக்கப்படுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஆண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்போ இப்போ நீங்கள் மதுரைக்கு போன, மதுரை அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
மீனாட்சி தான்.
ஏன் சொக்கநாதர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கிறாரு?
ஆமாம்ல, அது மீனாட்சின்னு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு சார் மைண்ட்ல.
ஆமாம், அதுதான்.
ம்.
அப்போது அந்த இடம்தான் உங்களுக்கு அந்த வாஸ்துப்படி அமைந்த அந்த கோயிலும் இடம்தான் அந்த தெய்வத்துக்கே வந்து அடையாளப்படுத்துது.
ஸ்ரீரங்கம்னா ரங்கநாதர் மாதிரி.
ஆமாம்.
ம்.
இப்போது ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ தெய்வமானாலும் மனிதர்களானாலும் வாஸ்துப்படி கட்டப்பட்ட கட்டிடங்கள் தான் பேசும்.
ம். பேசும்.
வாஸ்து இல்லாமல் நீங்கள் எதை பண்ணாலும் அது வந்து சரியான வளர்ச்சி அடையிறது இல்லைங்க. இருக்கும், போவாங்க வருவாங்க, வளர்ச்சி அடையிறதில்லை. இப்போது நீங்கள் நம்ம எவ்வளவோ எத்தனையோ விஷயங்களை நம்ம வாஸ்து, ஜோதிடம், ஆன்மீகம்னு பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் ஒவ்வொரு பதிவுகளுக்கும் என்ன ஒரு எது முக்கியமானதுன்னு சொல்லுங்கள்?
எது முக்கியம் சார்? நீங்களே சார்.
படிப்பு.
கண்டிப்பா சார்.
படிப்பு தானே, படிப்பு தான் டெக்னாலஜி டெவலப் பண்ணுறோம். நம்ம படிப்பு இருந்ததுனால தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
ஆனால் படிப்பை கொடுக்கக்கூடிய சரஸ்வதிக்கு எத்தனை கோயில்கள் இருக்குது இந்தியாவில்?
ரொம்ப குறைவு தான் எனக்கு தெரிஞ்சு.
ம். இதே மகாலட்சுமி பணத்தை கொடுக்கறது எத்தனை கோயில்கள் இருக்குது? அப்போது இந்த தெய்வங்களுக்கும் இதுதான் சொல்கிறது, வாஸ்து இருக்கா?
ம்.
ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் என்ன, ஒவ்வொன்றுடைய தொடர்பு, வாஸ்துடைய தொடர்பு என்ன அப்படிங்கிறது வந்து அது அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாங்க. அடுத்தடுத்த எபிசோடில் அதை பற்றி நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா.
நிறைய தகவல்கள் இருக்குது, நம்ம பகிர்வோம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயமே எங்களுக்கு ரொம்ப புதுமையா இருந்தது.
நிச்சயமா. ம்.
வாஸ்து அப்படின்றது ஒரு நாலு செவத்து ஒரு கட்டடத்தை பேஸ் பண்ணது அப்படின்றத தாண்டி கடவுளுக்குமே வாஸ்து உண்டு அப்படின்றது ரொம்ப புதுமையா இருந்தது சார்.
ம்.
இந்த பதிவுகள்ல நீங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே கண்டிப்பா நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நாங்க நம்புறோம் சார்.
ம்.
அடுத்தடுத்த பதிவுகள்ல இந்த தெய்வங்களுக்கான வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றதையும் அடுத்தடுத்த பதிவுகள்ல எங்களுக்காக ஷேர் பண்ணணும் சார்.
நிச்சயமா. ம்.
ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமா. நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.